இது வரைக்கும் பேசுனதில் திரு பேராசிரியர் அரசு அவர்களுடைய பேச்சும் அதே போல் சுகுணா திவாகர் அவர்களுடைய பேச்சையும் கேட்ட பிறகு நமக்கு ரொம்ப பெருசாக இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அரசு சார் சொன்ன மாதிரி ஒரு அகஸ்தியர் என்னும் புரளி என்பதோடு நின்று விடவில்லை. அதுக்கு பின்னாடி நான்கு கட்டுரைகள் இருக்கின்றன. அந்த நான்கு கட்டுரைகளும் தொல்லியல் சார்ந்து தொல்லியல் சார்ந்து அறிவு அறிவியல் முறையில் களம் காலம் கணிக்கப்படுகின்ற செய்திகளை சார்ந்ததாக அந்த நாலு கட்டுரைகளுமே இருக்கின்றன. ஒருவேளை அதன் காரணமாகத்தான் என்னை அழைத்தார்களோ என்னவோ தெரியவில்லை. இருந்தாலும் நானும் அதற்காக முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்த படைப்புகளை மட்டுமே அல்லது அறிவியல் சார்ந்த உண்மைகளை மட்டுமே வைத்துக்கொண்டு வரலாறு எழுதப்பட வேண்டும் என்று கருதுபவள் அல்ல. ஏனென்றால் நமக்கு எல்லாத்துக்கும் சரியான அறிவியல் பூர்வமான, அதாவது இன்று அறிவியல் என்று கூறுகின்ற சயின்டிஃபிக் அனாலிசிஸ் மெத்தட்ஸ், அதை நான் சொல்கிறேன் அறிவியல் பூர்வமான இந்த மாதிரியான தரவுகள் அல்லது முடிவுகள் நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைப்பதில்லை. கிடைப்பதற்கு மிக மிக அருமையான செய்தி அது. கிடைத்தவற்றை வைத்துக்கொண்டு பல்வேறு புள்ளிகளை ஒருங்கிணைத்து தான் நம்ம வரலாற்றை எழுதுகிறோம். திரு தோழர் அப்பணசாமி அவர்கள் கூறியது போல ஒரு சிந்துவெளி நாகரிக பற்றிய ஒரு பெரிய கருத்தரங்கை, இன்டர்நேஷ்னல் கருத்தரங்கை பார்த்து அதில் அதை முழுவதுமாக அவதானித்த பிறகு அவர் எழுதி எழுதியிருக்கிறார். இந்த நூலிலேயே அவர் எழுதியிருக்கிறார். எப்படியோ பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு தர தளங்களில் நின்று உண்மைகளை பேசினார்கள். அந்த உண்மைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அதோடு என்னுடைய நம்முடைய கற்பனையை இணைக்கும் போதுதான், கற்பனை என்பது என்ன, அந்த புள்ளிகளை எவ்வாறு இணைப்பது என்பதை தெரிந்து கொள்வது மிக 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 முக்கியமானது. ஒரு வரலாற்று ஆசிரியனுக்கு மிக மிக தேவையான ஒன்றும் கூட. அது இருந்தாதான், இல்லைன்னா நீங்க துண்டு துண்டா இருக்கும், எல்லா செய்திகளும் துண்டு துண்டா இருக்கும். அந்த துண்டு துண்டா இருக்கிற செய்திகளை ஒருங்கிணைத்து ஒரு வரலாற்றை உருவாக்குவது இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையான வரலாற்று எழுதுதல் மிக முக்கியமான பங்கு என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில இந்த புள்ளிகளை எல்லாம் இணைத்து பார்த்தல் என்பதும் ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் தான் இதுல இருக்கிற மீதி உள்ள நான்கு கட்டுரைகளும், அதாவது சிந்துவெளியில் இரும்பு காலம் இல்லை, தமிழகத்தில் வெண்ப வெண்கல காலம் இல்லை, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தொல்லியல் உலகில் ஒரு ஒரு முறையான வரலாற்று வளர்ச்சி என்பதை வைத்திருக்கிறார்கள். இது வந்து உலகம் முழுவதற்கும் பொதுமையானது என்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனாலும் அதிலும் தமிழகம் தனித்து நிற்கிறது என்ற வகையை தான் இந்த இரும்பு காலம் இல்லை தமிழக, அதாவது சிந்துவெளியில் சிந்துவெளியில் இரும்பு இல்லை. ஆனால் அதே காலகட்டத்தில், அதாவது மெச்சூர் ஹரப்பன் என்று சொல்லப்படுகின்ற முதிர்ந்த ஹரப்ப நாகரிக காலத்தில், அதே காலகட்டத்தில் தமிழகத்தில் இரும்பு இருக்கிறது. ஸோ ஒரே கால ஒரே காலம், வரலாற்று காலம், அந்த காலகட்டத்தில் தமிழகம் வேறு மாதிரியாக இருக்கிறது, சிந்துவெளி நாகரிகம் வேறு மாதிரியாக இருக்கிறது. கண்டிப்பாக அங்கு அதற்கு காரணம் அங்கு மூலப்பொருள்களாக இயற்கை வளங்களாக கிடைத்தவை செம்பு. அதை வைத்துக்கொண்டு அவர்கள் அவர்களுடைய பணிகளை தொழில்நுட்பங்களை மேம்படுத்தி இருக்கிறார்கள். அதே காலகட்டத்தில் இங்கே நமக்கு தமிழகத்தில் செம்பினுடைய மூலம் என்பது அந்த மினரல் அது வந்து தமிழகத்தில் மிக அதிகமாக இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இரும்பு மிக அதிகமாக இருக்கிறது. ஆக எந்த ஒரு பொருள் இயற்கையாகவே அந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு அந்த அந்த தொழில்நுட்பத்தில் அதை அது சார்ந்த தொழில்நுட்பத்தில் மிகச்சிறந்தவர்களாக ஒரு நாகரிகம் உருவாகிறது. அந்த வகையில தான் இரும்பினுடைய தொன்மை என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தெரிந்திருக்கும், தெரி தெரியாட்டாலும் இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த இந்தியா முழுவதிலும் பார்க்கும்போது பல இடங்களில் இரும்பினுடைய இரும்பினுடைய காலத்தை கணித்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னாக்கா வட இந்தியாவில் குறிப்பாக ஜம்மு காஷ்மீர், மத்திய பிரதேஷ் இந்த பகுதிகளில் கிடைத்த இரும்பினுடைய காலம் கிமு ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு வரை இந்த காலகட்டத்தில் தான் கிடைச்சிருக்கு. இந்த அறிவியல் பூர்வமாக காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தை தமிழகம் மட்டுமல்ல, தென்னிந்தியா பகுதி முழுவதையும் தெலுங்கானா, அப்புறம் வந்து பிரம்மகிரி, அது ஆந்திர பிரதேஷ், மாஸ்கி, இந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இரும்பினுடைய தொன்மை என்பது கிமு ரெண்டாயிரத்தி இரநூறுல இருந்தே ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகம் முதிர்ந்த இருந்த ஒரு கால கால காலகட்டத்தில் இந்தியாவை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகம் அல்லது தென்னிந்திய பகுதி என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த பகுதிகளில் இரும்பினுடைய ஆதிக்கம் இருக்கிறது. அதாவது தொடக் முதல்ல இருந்து சொல்லும்போது நுண்கற்காலம், அதை தொடர்ந்து புதிய கற்காலம், அதை தொடர்ந்து இரும்பின் காலம். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது வெண்கல காலம் அல்லது செம்பு காலம் என்று கூறப்படுகிறது. இப்போ இந்த செம்பு காலம் என்பது தமிழ்நாட்டில் இல்லை என்பது எல்லாராலையும் இப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தி. தொல்லியல் ஆய்வாளர்கள் அனைவரும் உலக அளவிலேயே தென்னிந்தியாவில் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் இந்த செம்பு காலம் என்பது இல்லை என்பதை ஒற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தமாக உலகம் முழுவதிலும் இருக்கின்ற ஒரு ஒரு சட்டகத்திலிருந்து, ஒரு சட்டக ரீதியான ஒரு வரலாற்று இதிலிருந்து தமிழகம் சிறிது தனித்து தான் நிற்கிறது. அப்போவே ஆரம்பிக்க ஆரம்பிக்கிற காலத்திலே தனித்து தான் நிற்கிறது. அதை தொடர்ந்து தான் நம்ம தொல்திராவிட மொழிகள் என்று சொல்லப்படுகின்ற புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜஸ் என்று சொல்லப்படுகின்ற தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, தென்னிந்திய பகுதியில் உள்ளதை மட்டும் சொல்கிறேன். வட இந்திய பகுதியில் உள்ளதை நம்ம இப்போ எடுத்துக்காட்டி கூட இந்த மொழிகளுக்குள்ளேயே ஏன் தமிழில் மட்டும் இவ்வளவு மிகச்சிறந்த செவ்வியல் இலக்கியங்கள் தோன்றின என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி இல்லையா? எல் இது இது ஒரு ஒரு முழு பண்பாட்டு குடும்பம், ஒரு மொழி குடும்பம். அந்த மொழி குடும்பம் பண்பாட்டு குடும்பத்திற்கு இருந்து தமிழில் மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய இவ்வளவு அதிகமான செவ்வியல் இலக்கியங்கள் தோன்றின என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பின்வரும் தொடர்ந்து நடக்கின்ற அகழாய்வுகள் மற்ற மற்ற ஆய்வுகள் மூலமாகத்தான் இதை வெளிக்கொண்டு வர முடியும். அதற்கான முயற்சிகளை நான் மேற்கொண்டு கொண்டிருக்கிறேன். முடிந்த அளவு அதற்கு ஒரு பதில் கூற வேண்டும் என்று விரும்புகிறேன். முடியும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இப்போ இந்த இவர் எழுதிய நூலில் அந்த அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் நிலத்தில் ஆதி மனிதர்களுடன் சிந்துவெளியிலிருந்து இடம்பெயர்ந்தவர்களின் மரபணுக்கள் எப்போது கலந்தன என்ற புதிர்கள் கூட விடுபடலாம். இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இதை வந்து யாரும் சிந்திச்சிருப்பாங்களா? மரபணு தொடர்ந்து இருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து எப்படி வந்தாங்க, செவன்டி தௌசண்ட் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து ஈரானிய மக்கள், ஈரானிய வேளாண் அல்லது அந்த வேட்டை சமூக மக்கள் வந்தார்கள் என்பது. இப்போ டோனி பிளேயரோ அல்லது ஏர்லி இந்தியன்ஸ் நூல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய அந்த வரலாறு எப்படி மக்களுடைய இடப்பெயர்வு நிகழ்ந்தது, எந்தெந்த காலகட்டத்தில் நிகழ்ந்தது அப்படின்றத வரிசையாக சொல்லிடுறோம். வரிசையாக சொல்வது நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் எந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இப்போ பாலகிருஷ்ணன் சார் சொல்வது போல சங்க இலக்கியங்களில் இருக்கின்ற தரவுகள் பல வடநாட்டு தரவுகளோடு, வட இந்தியாவில் மட்டுமே இருக்கின்ற செய்திகளோடு மிக மிகச் சரியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சங்க இலக்கியங்களில் அப்படின்றது. அப்போ இந்த இரண்டுக்குமான இணைப்பு என்பது எப்ப இருந்து தொடங்குச்சு, எப்ப தொடங்குச்சு, எப்படி தொடங்குச்சு அப்படின்றது மிக முக்கியமான கேள்வி. அதற்கும் எதிர்காலம்தான் பதில் சொல்லணும். ஆய்வுகள் மூலமாக தான் தெரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த நூலில் மிக முக்கியமான ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஒன்று, இரும்பின் கண் கண்டுபிடிப்பு. இது நூல்கள், இந்த நூல்கள் எல்லாமே வந்து இந்த கட்டுரைகள் எல்லாமே வந்து முதல்லயே அவர் பல சிற்றிதழ்களில் எழுதி வெளியானவை தான். இந்த சிற்றிதழ்களில் எழுதுறதுல ஒரு மிகப்பெரிய வசதி ஒன்று இருக்குது. அதாவது பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்சஸ் அப்படின்னு போனோன்னாக்கா அங்கே எல்லாரும் வந்து உட்கார்ந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் உள்வாங்கி கொண்டு நடக்கிறதுன்றது மிக அருமை இல்லையா? பொதுவாக எந்த சமூகத்திலையும் அது அருமை. அப்படி இருக்கும்போது தமிழ் சமூகம் அதிலிருந்து கொஞ்சம் முன்னேறி இருக்கு, அவ்வளோதானே தவிர அது அருமையான விஷயம்தான். அப்படி இருக்கும்போது அதை தனியாக எடுத்து ஒவ்வொரு செய்தியாக சிற்றிதழ்கள் வெளியிடும்போது அதிகமான எண்ணிக்கையிலான மக்கள் பார்க்கிறார்கள். இப்போ இப்போ இன்னைக்கு காலையில் கூட இப்போ இங்கே வந்த பிறகு ஒரு தோழர் சொன்னாங்க, நான் நாற்பது ஆண்டுகளாக எழுதிக்கிட்டு இருக்கேன், என்னை யாருக்குமே தெரியல, தமிழ் இந்துவில் நாலு கட்டுரை வரிசையாக எழுதினோடனே என்னை எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னாங்க. இது வந்து ஒரு பொது மக்களிடையே எடுத்து செல்வதற்கான மிகச்சிறந்த ஒரு வழி. நீங்கள் பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்சஸில் பேசுறது வந்து அந்த எலைட் குரூப், அதாவது அது சார்ந்த அந்த துறை சார்ந்த அல்லது அந்த குறிப்பிட்ட ச அந்த தலைப்பில் ஆர்வம் உள்ள ஏற்கனவே ஒரு பின்பு பின்புலம் உள்ள மக்களால் மட்டும்தான் அதை கிரகித்து கொள்ள முடியும். ஆனால் அதே செய்திகளை மிக எளிமையான முறையில் சிற்றிதழ்கள்லையோ நாளிதழ்கள்லையோ எழுதும்போது அது பரவலாக்கப்படுகிறது. அது ரொம்ப முக்கியமானது. இந்த நூ இந்த இது நூலாக வந்தது என்பது ஒரு புறம், ஒரு பதிவு என்று இருந்தால் கூட அவர் சிற்றிதழ்களில் எழுதியதற்கான தேவை மிக அவ தேவையும் அதிகம், அதை நிறைவு செய்திருக்கிறார் என்று சொல்லலாம். எப்படி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அதில் நிறைய தவறுகள் இருக்கின்றன, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட சோசியல் மீடியா மூலமாகத்தான் பால் இப்போ கீழடி எனக்கு தெரிந்து ஒரு அறுபது ஆண்டுகளாக நான் தொல்லியல் துறையில் இருக்கிறேன். இந்த அறுபது ஆண்டுகளில் எப்போ கீழடி வெளிவந்ததோ அப்ப இருந்தா தொல்லியல் துறை தெரிய ஆரம்பிச்சது, எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது, சாதாரண மக்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அந்த சாதாரண மக்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டுவதும் அதை அதற்கு தேவையானவற்றை செய்வதும் நம்முடைய கடமை. ஒரு காலகட்டத்தில் நான் கடைசியாக அகஸ்தியருக்கு வர்றேன், ஏன்னா எல்லாரும் அகஸ்தியரை பற்றி திருப்பி திருப்பி பேசியாச்சு. அதனால ஸோ இந்த பொதுஜன மக்களிடையே, பொதுவான மக்களிடையே அந்த உணர்வை, அந்த தேவையை, அந்த உண்மையை எடுத்து செல்வது என்பது இருக்கு இல்லையா, அதுதான் மிக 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 முக்கியமானது. ஜனநாயக நாடு என்பதற்கான எப்படி தேர்தலில் ஒவ்வொருத்தருக்கும் ஓட்டு உரிமை என்பது முக்கியம்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி ஆய்வுகளின் மூலமாக தெரிய வருகின்ற பல செய்திகளை சாதாரண மக்களிடையே கொண்டு போக வேண்டியது மிக முக்கியம் முக்கியம். இப்போ வந்து எப்படி சமஸ்கிருதம் வென்றது, அல்லது சமஸ்கிருத புராணங்களும் கற்பனை கதைகளும் எப்படி வென்றன, இன்று வரை சடங்குகள் இன்றைக்கு கூட இதுவரை பார்ப்பனிய சடங்குகளை ஏற்றுக்கொள்ளாது இருந்த அந்த பண் அந்த பண்பாட்டு மரபில் இருப்பவர்கள் இருந்த நேற்று வரை இருந்தவர்கள் இன்று தன்னுடைய மேட்டுமைத்தனத்தை காட்ட வேண்டும் அல்லது மேட்டுமை நான் பெறுகிறேன் என்ற சொல்லணும்னா உடனே பார்ப்பனிய சடங்குகளுக்கு போக வேண்டும் என்று கருதுகிறார்களே, ஏன்? அப்ப அந்த அளவு அந்த பார்ப்பனிய கருத்துக்கள் பரவலாக்கப்பட்டிருக்கின்றன மக்களிடையே. எல்லாருக்கும் அது பார்ப்பனிய கருத்தா, இது சடங்குகளா, எந்த விஷயமும் தெரியாது.
ஆனால் இது மேட்டுமைத்தனம் என்பது மட்டும் தெரியும். ஸோ அந்த மேட்டுமைத்தனத்திற்கு கொண்டு சென்றது தான் அவர்களுடைய வெற்றி. சாதாரண மக்களிடையே மேட்டுமைத்தனத்தை கொண்டு போனாங்க பார்த்தீங்களா? அது உங்களால் நம்மளால இப்போ கூட செய்ய முடிகிறதா? சார் சொன்னாங்க, சாதிகளை எடுக்க முடிகிறதா அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் எடுத்தாங்க. அந்த சுதந்திர போராட்டத்தை ஒட்டிய காலகட்டத்தில் முன்னும் பின்னுமாக தமிழகத்தில் அனைவருமே சாதி பட்டத்தை துறந்தார்கள். எல்லா சாதியினரும், இடைநிலை சாதிகள் என்று நாம் சொல்லுகின்ற சாதிகளும் சரி, உயர்நிலை சாதிகள் என்று சொல்லுகின்ற சாதிகளும் சரி, எல்லாருமே சாதி பட்டத்தை எடுத்தார்கள். ஆனால் மிக குறுகிய காலத்திலேயே மீண்டும் அது ஒட்டி கொண்டது இல்லையா? இப்ப அதை பெருமையாக, அது சில சில நேரங்களில் நான் சில நேரத்தில் மகிழ்ச்சியும் அடைந்திருக்கிறேன். இப்போ பறையன் என்ற சொல்ல ஒரு இழிவாக கருதுகின்ற ஒரு நிலையை மாற்றி என் தன்னுடைய பெயருக்கு பின்னாடி பறையனார் என்று போட்டுக்கொள்வதை பெருமையாக கருதுகின்ற ஒரு அந்த உயர்நிலை என்பது இருக்கு இல்லையா, அது வந்து அந்த பெருமிதம் எனக்கு மகி மகிழ்ச்சியாக இருந்தால் கூட இது மறைமுகமாக மீண்டும் சாதியை உருவாக்குகிறது, பெயரிலேயே உருவாக்குகிறது. இந்த மாதிரியான அந்த அந்த உணர்வை நான் கண்டிப்பாக நம்ம அகற்ற வேண்டும். இந்த சாதி மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் பார்ப்பனிய கருத்துக்கள், சடங்குகள், குறிப்பாக சடங்குகள், கருத்துக்கள் கூட. பிலாசபி என்பது எப்பவுமே ஒரு உயர்ந்த அறிவு அறிவு சார்ந்த சமூகம் மட்டும்தான் அதை பேசிட்டு இருந்தது. எந்த காலமுமே, எந்த காலத்துல பார்த்தீங்கன்னாலும் இந்த தத்துவங்களை பேசியவர்கள்லாம் அறிவு சார்ந்த ஒரு மேல்தட்டு மக்கள் தான். சாதாரண மக்கள்கிட்ட கொண்டு போகிறது கதை, கற்பனை தான். இந்த கதை கற்பனைகள் மூலமாகத்தான் சம சமஸ்கிருதமும் பார்ப்பனியமும் ஆரியமும் என்ன பேரில் நீங்கள் சொன்னாலும் சரி அது வெற்றி கண்டது. ஸோ இந்த அதை மாற்ற வேண்டுமானால் நாமும் மிக சாதாரண மக்களுக்கு எப்படி கொண்டு போக முடி முடியுமோ அவ்வாறெல்லாம் நம்முடைய தொடர் வினைகள் இருக்க வேண்டும். நூல்கள் எழுதுவது, பெரிய பெரிய சம கருத்தரங்கங்கள் நடத்துவது என்பதை விட மிக முக்கியமானது சாதாரண மக்களிடையே அதனுடைய உண்மைத்தன்மையையும். அது பொதுவாகவே மக்களுக்கு கதை கேட்பது என்பதும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கதை சொல்லி மூலமாக தான், கதை சொல்லிகளாகத்தான் அவங்க வந்தாங்க ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும். கதை சொல்லி மூலமாகவே கதை சொல்லி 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 சிறு குழந்தையிலிருந்தே கதை சொல்ற கதை சொல்லி அந்த கதையில ஒரு அறிவியல் இருக்குன்னு வேற சொல்லி அந்த அப்படியெல்லாம் கொண்டு வந்து தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஏழாம் நூற்றாண்டு தொடங்கி, குறைந்தபட்சம் ஏழாம் நூற்றாண்டு தொடங்கி இன்று வரை, இன்னைக்கும் அது மாறலை, இன்று வரை நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு நாள் திடீர்னு இப்போ அகத்தியர் பற்றி நம்ம இப்போ ஒரு காலகட்டத்தில் சிவராஜ பிள்ளை இவங்கெல்லாம் வந்து அதை எழுதியிருக்காங்க, நமசிவாய முதலியார் இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. அதுக்கு பிறகு அதை பற்றி நம்ம யாரும் பேசலை பேசல. அதே மாதிரி முதல் முதல்ல இந்த அகத்தியரை ஃபஸ்ட்டு பதிவு செய்தவங்க தமிழ், அதாவது தமிழ் மரபில் தமிழ் அரசர்களாக முதன் முதல்ல டைரக்டாக பதிவு செய்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேள்விக்குடி செப்பேடு கொடுத்த பராந்தக நெடுஞ்சடையன் எழுநூற்றி எழுபது எழுபத்தி ஒன்று அந்த ஆண்டில் அவனுடைய மூன்றாவது ஆட்சி ஆண்டில் முதல் முதல்ல தமிழ் பதிவு செய்யப்பட்ட செய்தியாக இருக்கிறது. அகத்தியரால் முடிசூட்டப்பட்டவன் அர அரசிய அகத்திய அகஸ்தியர் அவருக்கு புரோகிதம் செய்தார். ரெண்டு செப்பேடுகள், ரெண்டு ஒன்றில் அப்படி இன்னொன்றில் இப்படி இருக்கு. இதுதான் நேரடியாக அகஸ்தியர் தமிழ் பரப்பில் பதிவு செய்யப்பட்டது முதல்ல நேரடியாக. அப்போ இந்த காலகட்டத்தில் எப்படி அவர் உள்ள நுழைஞ்சாரு, எப்படி நம்ம பாண்டிய அரசன் எப்படி அதை ஒத்துக்கிட்டான்? அப்போ இந்த மேட்டுமையாக்கம் என்றது சமஸ்கிருதத்தை சொன்னாதான் வரும் அப்படின்ற அந்த உணர்வு தமிழ் மன்னர்களிடையே வந்திருக்கிறது. இது இது வந்து இதுக்கு நான் உதாரணமாக சங்க காலத்திலேயே கூட என்னால் சொல்ல முடியும். சங்க காலத்திலேயே அந்த மேட்டுமையாக்க வேண்டும் என்றால் ச சமஸ்க அதாவது வேத வேள்விகளை நடத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை, அந்த கருத்தினை விதைத்து விட்டார்கள். அதை நம்ம அரசர்களும் பின்பற்றி இருக்கிறார்கள். மிக முக்கியமானது அதுதான். ஸோ அந்த காலத்தில் அரசர்கள் செஞ்சாங்க, மற்றவங்களாம் வாய் மூடிட்டு அதை கேட்டுக்கிட்டாங்க. அப்புறம் சாதாரண மக்களிடையே போகும்போது அது மிகப்பெரிய க சடங்குகளாக, அதே மாதிரி கதைகளாக பரப்பப்பட்டிருக்கிறது. அது மிக ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. இவைகளை எல்லாத்தையும் நம்ம மாற்றணும்னா இன்னைக்கு அரசு எப்படி இருக்கோ தெரியாது எனக்கு. அரசு இதை எந்த அளவு உண்மையாகவே எதிர்க்கிறது அப்படின்ற அளவுக்கெல்லாம் எனக்கு புரியல. இருந்தாலும் இதை உண்மையிலேயே மாற்ற வேண்டும் என்றால் நம் சாதாரண வெகுஜன மக்களிடையே கதைகளாகவே இந்த கதை இப்போ ரொம்ப சாதாரண சின்ன பிள்ளைங்கிட்ட போய் ரெண்டாவது மூணாவது படிக்கிற குழந்தைங்கிட்ட போய் கேட்டால் கூட தெரியும். நிலவியல் அமைப்பில் இமயமலை முன்னாடி ரொம்ப ஆழத்தில் இருந்தது, அப்புறம் இமயமலை மேலே வந்தது, தெ தென் தென்பகுதி கடல் மூழ்கியது என்பது. இதில் இப்படி இருக்கும்போது இதுக்கு நேர் எதிர்மாறா எப்படி ஒரு கதையை படைச்சாங்க? இதற்கு நேர் எதிர்மாறு இல்லையா? அகஸ்தியர் வந்து அங்கே எல்லாரும் கூட கூட்டமாயிட்டாங்க. உடனே அகஸ்தியர் இங்கே வந்தோடனே இங்கே வந்துடுது அந்த சமன் செய்தார். இதுவே வந்து நேரடி அறிவியல் பூர்வமான உண்மைக்கும் இவர்கள் சொன்ன கதைக்கும் நேரடி முரண் இல்லையா? அப்போ நம்ம சாதாரண குழந்தைகளிடமோ அல்லது சாதாரண மக்களிடமோ இந்த அறிவியலை கூறி இது எப்படி புராணம் எவ்வளவு எவ்வளவு தவறானது என்பதை சொல்வது மிக எளிமை. அந்த எளிமையான முறைகள் மூலமாக சாதாரண மக்களுக்கு இடையே விழிப்புணர்த்தை விழிப்புணர்வை ஏற்படுத்தாதவரை நம்மளால இந்த பார்ப்பனியத்தையோ ஆரிய சடங்குகளையோ நம்முடைய மனதிற்குள் ஊறி போகின்ற ஊறி போயிருக்கின்ற மேட்டுமைத்தனம் என்று கருதப்படுகின்ற செயல்களையோ தவிர்க்கவே முடியாது. அதற்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நூல் எழுதுவது, கட்டுரைகள் எழுதுவது, கருத்தரங்கள் நடத்துவது என்பது மிக முக்கியமானதில்லை. ஆனால் வெகுஜன மக்களுக்கு, ஏன்னா இது ச ஜனநாயக சமூகம் இல்லையா, மக்கள் சமூகம், மக்கள் சமூகத்திடையே மிக எளிமையான முறையில் இந்த இதற்கான கவுண்டர், இதற்கான எதிர்ப்பு கருத்துக்கள், அந்த கருத்துக்களை அவர்கள் வழியிலேயே, அதாவது அவர்கள் வழின்னு ஏன் சொல்றேன்னா அது மக்கள் விரும்புகின்ற வழியாக இருக்கிறது, கதைகளாக இருக்கிறது, கற்பனைகளாக இருக்கிறது. இது போன்ற வகையிலேயே நாம் மீண்டும் இதை இதற்கு ஒரு பதிலடி கொடுத்தால் ஒழிய, அன்னைக்கு அரசர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு அரசர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று கூறி இந்த அழகான அகஸ்தியர் என்னும் புரளியை வெளிக்கொணர்ந்த, நூலாக வெளிக்கொணர்ந்த அப்பணசாமி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.